அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம் தமிழ்நாட்டில் நம் தமிழ் மொழி தான் பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிற மொழியோடைய ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாட்டில் தற்போதைய கணக்கின்படி எத்தனை பேர் எந்தெந்த மொழியை பேசுகிறாங்க, நம் தமிழ் மொழிக்கு அடுத்ததாக அதிகமாக பேசப்படும் மொழி எது, தெலுங்கா, ஹிந்தியா, கன்னடமா, மலையாளமா அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள லாங்குவேஜ் அட்லஸ் என்ற ஒரு அமைப்பு 2011ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் 32 மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டமாக கணக்கெடுத்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் வசித்து வரும் மக்கள் எந்தெந்த மொழியை எத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணாங்க. அதை பற்றி தான் அந்த புள்ளி விவரத்தை இப்போ பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் 97% திராவிட மொழிகளை தான் பேசுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், குருக், துளு இந்த முக்கியமான திராவிட மொழிகள். இதற்கு பிற திராவிட மொழிகள் ஓரான், குடகு, கோண்டி, இஷான், கோண்டா, குய், மால்டோ, பர்கி இப்படின்னு இந்த 14 திராவிட மொழிகளை தான் அதிகமாக பேசப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அந்த 2011ஆம் ஆண்டு 32 மாவட்டம் அந்த கணக்கின்படி லாங்குவேஜ் அட்லஸ் என்ற அமைப்பு மத்திய அரசு அவங்க கணக்குப்படி தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படும் மொழிகளை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதில் அதிகமாக பேசப்படும் மொழி இதை கொஞ்சம் நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருவோம். தமிழ்நாட்டில் வசித்து வரும் மக்கள் அதிகமாக பேசப்படும் மொழிகளில் உருது மொழியும் ஒன்று. இது 12,64,537 பேர் பேசுகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 12.6 லட்சம் பேர் உருது மொழி பேசுகிறாங்க. அதுமாரி தமிழ்நாட்டில் மலையாளம் பேசப்படுபவர்கள் 7,26,096 பேர். அதாவது கிட்டத்தட்ட 7.2 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வசித்து வரும் மக்கள் மலையாளம் பேசுகிறார்கள். அதுமாதிரி கன்னட மொழி, தமிழ்நாட்டில் கன்னட மொழி பேசுபவர்கள் 12,86,175 பேர் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வசித்து வருபவர்கள் ஹிந்தி மொழி பேசுபவர்கள் கிட்டத்தட்ட 3,93,380 பேர், கிட்டத்தட்ட 3.9 லட்சம் பேர் ஹிந்தி பேசுகிறாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டில் தெலுங்கு மொழி அதிகமாக பேசுபவர்கள் கிட்டத்தட்ட 42,34,402 பேர். கிட்டத்தட்ட 42 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வசித்து வரும் மக்கள் தெலுங்கு மொழி பேசுகிறாங்க. நம்முடைய தமிழ் மொழி, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி எத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. நம் தமிழ்நாட்டில் தமிழ் பேசுபவர்கள் 6,37,53,997 பேர். அதாவது கிட்டத்தட்ட 6.4 கோடி பேர், 6.4 கோடி பேர் தமிழ் பேசுகிறாங்க. இதில் 5 கோடி பேர் 90% தமிழ் மட்டும்தான் பேசுகிறாங்க, வேறு மொழி தெரியாது. மத்திய அரசு அந்த லாங்குவேஜ் அட்லஸ் அவங்களுடைய கணக்கின்படி தமிழ்நாட்டில் எந்தெந்த மொழியை யார் யார் இத்தனை பேர் பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த வரிசைப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படும் மொழிகளில் முதலிடத்தை பிடிப்பது நம் தாய்மொழியான தமிழ் மொழி. தமிழ் மொழிக்கு அடுத்ததாக நம் தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படும் மொழி தெலுங்கு மொழி. தமிழ்நாட்டில் தமிழ், அடுத்து தெலுங்கு, இதற்கு அடுத்ததாக மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது கன்னட மொழி. கிட்டத்தட்ட 12 லட்சத்தி பேர் கன்னட மொழி பேசுகிறாங்க. நான்காவது இடத்தை பிடிக்கிறது உருது மொழி. தமிழ்நாட்டு மக்கள் வசித்து வரும் மக்கள் அதிகமாக பேசப்படும் நான்காவது மொழி உருது மொழி. இதற்கு அடுத்ததாக மலையாளம். மலையாளத்துக்கு அடுத்து அதாவது ஆறாவது இடத்தை பிடிக்கிறது தான் ஹிந்தி. தமிழ் வந்து முதலிடம், இரண்டாவது இடம் தெலுங்கு, மூன்றாம் இடம் கன்னட மொழி, நான்காவது இடம் உருது, ஐந்தாவது இடம் மலையாளம், ஆறாவது இடம் தான் ஹிந்தி. பிற மொழிகள் பார்த்திங்கன்னா 0.004% இந்த கணக்கின்படி பேசுகிறாங்க. மற்ற மொழியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் குஜராத்தி இப்படிலாம் பேசுகிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படும், அதிகமானவர்கள் பேசப்படும் மொழிகள் அதை வரிசைப்படுத்திட்டாங்க. எப்பயுமே தமிழ்நாட்டில் நம் தாய்மொழி தமிழ் தான் நம்பர் 1, கிட்டத்தட்ட 6.4 கோடி. இரண்டாவது இடம் அதிகமாக மக்கள் பேசப்படும் மொழி தெலுங்கு, கிட்டத்தட்ட 42 லட்சம் பேர். அதற்கடுத்ததாக கன்னட மொழி, உருது மொழி இப்படி இருக்காங்க. இது இந்த மொழி கலப்பு நம்ம தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ பிற மொழிகள் வந்து இந்த அளவுக்கு கால் ஊன்ற காரணம் இது இப்போ மட்டும் கிடையாது. சங்க காலத்துலேருந்தே சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சங்க இலக்கியங்களான பட்டினப்பாலையில் ஒரு பாடல் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நம்ம அந்த காலகட்டத்திலேயே 1ஆம் 2ஆம் நூற்றாண்டிலேயே இங்கே மற்ற மொழி கலந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்யலாம். அந்த பாடல் வரியை இப்போ 2 வரியை படிக்கிறேன். மொழி பல பெருகிய பழித்தீர் தே எத்து புலம்பெயர் மாக்கள் கலந்தனிது உரையும். பட்டினப்பாலையில் குறிப்பிடுவது போல புகார் நகரின் வாழ்வியல் படி சங்க காலம் முதல் வேறு இடங்கள்லேருந்து புலம்பெயர்ந்து வந்த இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களோடு கலந்து விட்டனர். அது இன்றும் தொடர்கிறது.
அவ்வளோதான். அதாவது சங்க இலக்கியங்கள்லேருந்தே உங்களுக்கு வந்து வேறு இடத்துலேருந்து வந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய கலந்துட்டாங்க அப்படிங்கிறத அந்த பட்டினப்பாலையில் அந்த பாடல் மூலமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இதுதான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. அக்காலகட்டத்திலிருந்தே வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.